வணக்கம். அமெரிக்கா இதுவரை ரஷ்யா உக்ரைன் போரில் 100 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணம் செலவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வளவு பணத்தை எதனால் அமெரிக்கா செலவு செய்துள்ளது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இதுவரை 500 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேலாக உக்ரைனுக்கு உதவியாக பல நாடுகளும் சேர்ந்து கொடுத்துள்ளன. பணக்கார நாடுகளாக உள்ள UAE, Saudi Arabia போன்ற நாடுகளின் GDPயின் அளவு இருக்கும் இந்த தொகை. உக்ரைனுக்கு அவ்வளவு பணத்தை கொடுப்பதற்கு உக்ரைன் அமெரிக்காவின் மாமனோ மைத்துனனோ அல்லவே. அப்படி இருக்க இவ்வளவு பெரிய தொகையை அமெரிக்கா செலவு செய்துள்ளதற்கான காரணம் என்ன? இம்முறை டொனால்ட் ட்ரம்ப் அதிபராகி இருக்காவிட்டால் ஒருவேளை அமெரிக்கா அல்லது நேட்டோ ரஷ்யா இடையே ஒரு போர் நடந்திருக்கும். ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்துள்ளதால் அந்த போர் தற்போது உருவாக வாய்ப்பில்லை, காலதாமதம் ஆகக்கூடும். அமெரிக்காவில் தேசியவாதிகளாக உள்ள ஏராளமான மக்களுக்கு பிடித்த ஒரு நபராக உள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். சென்ற முறை ட்ரம்ப் தோல்வியடைய காரணம் தேர்தல் முறைகேடுகள் தான் என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. அது உண்மையாக இருக்கவும் வாய்ப்புள்ளது. காரணம், ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் டீப் ஸ்டேட்டின் நோக்கங்கள் நிறைவேறாது என்பதுதான். Elon Musk கூட டீப் ஸ்டேட்டின் ஆள்தான் என்ற ஒரு சந்தேகமும் உள்ளது. அதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் டீப் ஸ்டேட்டிற்கு எதிரானவர் என்பதில் சந்தேகமில்லை. அதையெல்லாம் புரிந்து கொண்டு அடுத்த கட்ட திட்டங்களை வகுக்க தொடங்கியிருப்பார்கள் அவர்கள். பெரும் பணக்காரர்கள் முக்கியமாக பங்காற்றக்கூடிய ஒன்றுதான் டீப் ஸ்டேட் என்ற நிலையில் elon musk மட்டும் எவ்வாறு மாறி நிற்பார்? elon musk வெளிப்படையாக டொனால்ட் ட்ரம்பை ஆதரிக்கிறார். வெளிப்படையாக ஜோ பைடனுக்கும் கமலா ஹாரிஸுக்கும் எதிராக பிரச்சாரம் செய்தார். ஆனாலும் அவருக்கு எதிராக எந்தவித எதிர்வினைகளோ நடவடிக்கைகளோ அமெரிக்க அரசால் எடுக்கப்படவில்லை. அவ்வாறு பார்க்கும்போது Elon Muskகிற்கு ஏதோ சிறப்பு சலுகை இருப்பது போல்தான் தோன்றுகிறது. Elon musk டீப் ஸ்டேட்டின் ஆதரவாளர்தான். ஆனால் அவர்களின் நீண்டகால திட்டங்களின் பாகமாக அவர் இப்போது டொனால்ட் ட்ரம்புடன் இருக்கக்கூடும். ரஷ்யாவை வளரவிடக் கூடாது என்று அமெரிக்கா கருதுமாக இருக்கும். அதனால் நேட்டோவை பயன்படுத்தி ரஷ்யாவுடன் ஒரு போரை நடத்த டெமோக்ராட்டுகள் விரும்பக்கூடும். ஆனால் டீப் ஸ்டேட்டிற்கு எதிரானவராக ட்ரம்ப் இருப்பதால் அதை அவர் செய்ய மாட்டார். அதற்காகவே ட்ரம்புடன் இருக்கும் பலரும் டீப் ஸ்டேட்டின் ஆட்களாக இருக்கக்கூடும். அப்படியாகும்போது எப்படியேனும் ட்ரம்பை வைத்து செய்விக்கலாம் என்பது திட்டமாக இருக்கலாம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தங்கள் திட்டங்கள் தடையில்லாமல் நடக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கமாகும். தற்போதைய அமெரிக்க அரசியல் சூழலை பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் முடிந்தவரை ரஷ்யாவுடன் போரிடுவதை தவிர்க்கவே முயற்சிப்பார் என்று சொல்லலாம். ஆனால் அடுத்து டெமோக்ராட்டுகள் அதிகாரத்திற்கு வந்தால் பெரும் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ட்ரம்பின் அளவுக்கு மக்களை கவரும் ஒரு தலைவர் இப்போதைக்கு குடியரசுக் கட்சியில் இல்லை என்பது ஒரு உண்மையாகும். ஆனால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு ரஷ்யா அமெரிக்கா மோதலுக்கான வாய்ப்பு நிச்சயம் உள்ளது. இந்நிலையில் எங்களுடைய ஏவுகணைகளை முடிந்தால் தடுத்து காட்டுங்கள் என்று அமெரிக்காவிற்கு சவால் விட்டுள்ளார் putin.
உங்களுடைய எந்த அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பை வேண்டுமானாலும் நிறுத்திக் கொள்ளுங்கள், அந்த இடத்தை சொல்லுங்கள், நாங்கள் அங்கு ஏவுகணையை அனுப்புகிறோம், முடிந்தால் தடுத்து காட்டுங்கள் என்று சவால் விடுத்துள்ளார் putin. அந்த அளவு நம்பிக்கையுடன் உள்ளார் putin. putin டாலரை வீழ்த்த முயற்சிக்கிறார் என்பதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கிறது அமெரிக்கா. putin ஒரு பல்துருவ உலகம் என்ற விஷயத்தை ஊக்குவிக்கிறார். அது அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. இவை இரண்டுமே அமெரிக்காவின் நிலைநிற்பிற்கு அச்சுறுத்தலான விஷயங்களாகும். அதாவது தமது உலக சக்தி என்ற செல்வாக்கிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் அவரை எப்படியாவது ஓரம் கட்ட வேண்டும் என்று நினைக்கிறது அமெரிக்கா. ரஷ்யாவை பலவீனமடைய செய்தால், putin ஐ ஓரம் கட்டிவிட்டால் பிரிக்ஸ் பலவீனமடையும், பின்னர் சீனாவை எளிதாக கையாள முடியும் என்று கருதுகிறது அமெரிக்கா. காரணம், சீனாவின் நிலைநிற்பு அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பில் தான் உள்ளது. ஆனால் ரஷ்யாவிற்கு அத்தகைய ஒரு ஒத்துழைப்பு இல்லை என்பதுதான் நிலைமையாகும். ரஷ்யா அமெரிக்க பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கவில்லை, சுதந்திரமாகவே உள்ளது. அதனால் தான் அமெரிக்காவின் தடைகள் எல்லாம் ஒரு விஷயம் அல்ல என்று நடந்து கொள்கிறது ரஷ்யா. அதனால் ரஷ்யாவை இராணுவ ரீதியாக பலவீனமடைய செய்தால்தான் அந்நாட்டை எதிர்கொள்ள முடியும். அதற்காக உக்ரைன் போரை நீட்டித்து ரஷ்யாவிடமுள்ள ஆயுதங்களை தீர்ந்து போகச் செய்து அந்நாட்டை பலவீனமடை செய்வது, முடிந்தால் putin ஐ ஓரம் கட்டுவது போன்றவை அமெரிக்காவின் இப்போதைய முக்கியமான நோக்கங்களாகும். trump அதிகாரத்திற்கு வருவதால் சிறிது காலதாமதமாகலாம். ஆனால் ஒரு 10 ஆண்டுகளுக்குள் நேட்டோ ரஷ்யா இடையே ஒரு போர் நடப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவே ரஷ்யாவும் கூறுகிறது. அதற்கான முன்னேற்பாடுகளையும் செய்ய தொடங்கிவிட்டது ரஷ்யா. உக்ரைனை முன்னில் நிறுத்திக் கொண்டு அமெரிக்கா தான் உண்மையில் இந்த போரை ரஷ்யாவிற்கு எதிராக நடத்தி வருகிறது. அது ஒரு பெரும் போராக மாறினால் உலக அளவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அமெரிக்காவோ நேட்டோவோ நேரடியாக மோதக்கூடிய ஒரு முழு அளவிலான போர் நடந்தால் அப்போது இந்தியாவால் கூட ரஷ்யாவிற்கு ஓரளவிற்கு மேல் ஒத்துழைக்க முடியாது. அதையும் மீறி ஒத்துழைத்தால் அப்போது இந்தியா அந்த போரில் ரஷ்ய தரப்பில் பங்கு பெறுவது போன்றதாகும். அதனால் ஒரு முழு அளவிலான பெரிய போர் நடந்தால் அப்போது ஆயுதங்கள், எண்ணெய் உட்பட பல விஷயங்களில் இந்தியாவிற்கும் அதன் தாக்கம் இருக்கும். அப்போதைய நிலைமை இப்போதுள்ள ரஷ்யா உக்ரைன் போரை போன்று இருக்க வாய்ப்பில்லை. இந்தியா, சீனா உட்பட உள்ள பல நாடுகள் அந்த நேரத்தில் பெரும் நெருக்கடிக்குள்ளாக வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் ஒரு பெரிய போர் நடந்தால் அது பல நாடுகளின் பொருளாதார நிலையை அல்லது வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆனால் அமெரிக்காவிடம் பணபலமும் இராணுவ பலமும் ஆயுத பலமும் தொழில்நுட்ப பலமும் எல்லாம் இருக்கின்றன. அதோடு அமெரிக்காவுடன் பல நாடுகள் உள்ளன. நேட்டோ கூட்டமைப்பு மட்டுமே 30 நாடுகளை கொண்ட ஒரு பெரிய கூட்டமைப்பாகும். அதனால் ரஷ்யாவை வீழ்த்த என்று கனவு காண்கிறது அமெரிக்கா. அதை முன்கூட்டியே புரிந்து கொண்டு அதற்கேற்ற நடவடிக்கைகளை எடுத்து அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்பவர் விளாடிமிர் putin தான். அதனால் putin ஐ ஓரம் கட்டிவிட்டால் ஒரு புதிய ரஷ்யாவை உருவாக்க முடியும் என்று கருதுகிறது அமெரிக்கா. அவர்களின் பயத்தை உறுதிப்படுத்தும் விதத்தில் putin உம் நேரடியாக சவால் விடுத்துள்ளார். இப்போது அப்படிப்பட்ட சூழலில் எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நிலைமை மோசம் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். காரணம், இதற்கு முன்பு காணாத பல நிகழ்வுகளை சமீப காலத்தில் காண முடிகிறது.
சென்ற நூற்றாண்டில் நடந்த முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களுக்கு முன்பு நடந்தது போன்ற சம்பவங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நிலைமை எப்படி மாறும் என்று யாராலும் எதுவும் சொல்ல முடியாது. ரஷ்யாவை வீழ்த்தியே ஆவோம் என்று அமெரிக்கா செயல்படுவதாகவே கருத முடியும். அதற்காகத்தான் இப்போது ரஷ்யா உக்ரைன் போரை நீட்டிக்க தேவையான அனைத்து நகர்வுகளையும் மேற்கொண்டு வருகிறது அமெரிக்கா. காரணம், நீண்ட காலம் ரஷ்யா போரில் ஈடுபடும் போது பொருளாதார இழப்பு ஏற்படும். அதோடு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது ஆயுதங்கள் தீர்ந்து போகும் நிலை ஏற்படும். அவற்றை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் ரஷ்யாவிடம் இருந்தாலும் கூட மூலப்பொருட்கள் பற்றாக்குறை ஏற்படும். அதனால் அதிக அளவில் ஆயுதங்கள் தயாரிக்க முடியாத நிலை ஏற்படும். அதற்காகத்தான் ரஷ்யாவின் ஆயுத சேகரத்தை குறைக்கும் வேலையை முதற்கட்டமாக அமெரிக்கா செய்வதாகவே தெரிகிறது. அவற்றையெல்லாம் ரஷ்யா முறியடிக்கும் என்றே கருதலாம். என்னவானாலும் trump ஆட்சி காலத்தில் ஓரளவிற்கு அமைதி நிலவக்கூடும். ஆனால் மீண்டும் ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது உலக அமைதிக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே காணப்படும்.